கடந்து செல்லலாம் ஆனால் கேள்விகள் உன்னை காயப்படுத்தினால் ஒருபோதும் மௌனமாய் இருந்து விடாதே ஏனென்றால் நினைத்து விடுவார்கள் இருக்கும் கோபத்தில் இருக்கும் நியாயத்தையும் உணர்ந்து கொள்ளாதவர்களால் உன்னை புரிந்து கொள்ளவே முடியாது தேடி தேடி போனால் நீ அலட்சியப்படுத்தப்படுவாய் உன் மகத்துவம் தெரியாதவர்களுக்கு உன் முகத்தை கூட காட்ட உன்னை அளவைப்பவர்கள் யார் என்றால் ஒரு காலத்தில் உன்னை அளவில்லாமல் நேசித்தவர்கள் அவர்கள் நேசித்தவர்கள் அல்ல நேசித்தது போல் உனக்கு காண்பித்தவர்கள் அன்புக்கு இல்லை என்று நீ அதிக அக்கறை எடுத்து பழகி இருப்பாய் ஆனால் இதற்கு மேல் உனக்கு உரிமை இல்லை என்பதை அவர்கள் பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் உனக்கு வெளிப்படுத்தி இருப்பார்கள் ஆசை எது மீது வேண்டுமானாலும் எவர் மீது வேண்டுமானாலும் வந்து போகும் ஆனால்